வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்த நபரை பற்றி பார்ப்போம். MOTHER TERESA Albania நாட்டை பூர்வீகமாக கொண்டவரும் இந்திய குடியுரிமை பெற்ற ரோம கத்தோலிக்க அருட்சகோதரி இவங்க. தனது 18ஆம் வயதில் அவர் வீட்டை விட்டு வெளியேறி லொரேட்டோ சகோதரிகளின் சபையில் மறைப்பணியாளராக தன்னை இணைத்து கொண்டாங்க. தனது இறுதி துறவற உறுதிமொழியினை ஏற்ற பின்பு தெரேசா பயணம் செய்த பொழுது அவருக்கு நேர்ந்த உள்ளுணர்வை அவர் அழைப்பு நூல் நிகழ்ந்த அழைப்பு என அழைத்தார். நான் கன்னியர் மடத்தை விட்டு வெளியேறி ஏழைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டே அவர்களுக்கு உதவ வேண்டும். அது ஒரு கட்டளை. அதனை தவறுவது இறை நம்பிக்கையை மறுதளிப்பதற்கு ஒப்பானது என்று அவங்க தன் இருதயத்துல உறுதிமொழி எடுத்துக்கொண்டாங்க. 1948 ஏழைகளுடனான தனது சேவையை ஆரம்பித்தார். அக்டோபர் 7, 1950 பிறர் அன்பின் பணியாளர் சபையை மறைமாவட்ட அளவில் துவங்கினாங்க. அச்சபையின் குறிக்கோளாக அவர் கூறியது, உண்ண உணவற்றவர்கள், உடுத்த உடையற்றவர்கள், வீடற்றவர்கள், முடமானவர்கள், குருடர்கள், தொழுநோயாளிகள் போன்றோர்களையும் தங்களை சமூகத்திற்கே தேவையற்றவர்கள் எனவும் அன்பு செய்யப்படாதவர்கள் எனவும் கவனிக்கப்படாதவர்கள் எனவும் எண்ணிக்கொண்டிருப்பவர்களையும் சமூகத்திற்கே பெரும் பாரம் என்று எண்ணப்பட்டு அனைவராலும் புறக்கணிக்கப்படுகிறவர்களும் கவனித்து ஆதரிப்பதே ஆகும். கொல்கத்தாவில் 13 உறுப்பினர்களையே கொண்ட சிறியதொரு அமைப்பாக ஆரம்பிக்கப்பட்ட இச்சபை இன்று அநேக அநாதை இல்லங்களையும் எய்ட்ஸ் நல்வாழ்வு மையங்களையும் தொண்டு மையங்களையும் தன்னகத்தை கொண்ட அகதிகள், குருடர், ஊனமுற்றோர், முதியோர், மது அடிமைகள், ஏழை எளியோர், வீடற்றோர், வெள்ளத்தினாலும் தொற்று நோயாலும் பஞ்சத்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் போன்றவர்களை கவனிக்கும் இடமாகவும் இருக்கிறது. இவ்வாறு தேவனுடைய அழைப்பை வைராக்கியமாக தன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றுக்கொண்டு ஆதரவற்றவர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் சேவை செய்து வந்தாங்க.